அன்பர்களே, நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், என்னுடைய மாந்திரிக அனுபவ நிலைகளை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு பொதுவாக பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆன்மீக வழியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மாந்திரிக விஷயங்களை செய்யக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். பொதுவாக சித்தர்களுடைய மாந்திரிக ஓலைச்சுவடிகளெல்லாம் ஏகப்பட்ட யட்சினிகள், தெய்வ தேவதைகளுடைய பூஜை முறைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அதெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்த உடனே அந்த பூஜை முறைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. தாராளமாக செய்யலாம், தப்பில்லை. அது மாதிரி பூஜை முறைகளை செய்த உடனே அந்த தெய்வமும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும். சரிங்களா? அதாவது ஒரு 90% அவங்க முடிக்கும் போதே அவங்களுக்கு அதனுடைய பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். பலன்கள் எப்படின்னா, அவங்களுக்கு உண்டான அந்த நன்மையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இது உண்மையான விஷயம்பா. நீங்கள் முறையாக பண்ணிங்கன்னா 90% வேலை நீங்கள் அந்த பூஜையை முடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உங்களை சுற்றி நன்மை விஷயங்கள், வருமானம், செல்வம், இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஆனால் அந்த 100% பண்ணி முடித்த உடனே எல்லாம் அப்படியே ட்ராப் ஆகி ஒரு குலுக்கு குலுக்கி ஒன்றும் இல்லாமல் கொண்டு போய் போட்டுரும் ஒரு சில யட்சினிகளோட இதில். சரிங்களா? அப்பையில் என்ன நினைப்பாங்கன்னா, இது பொய்யா இருக்குமோ, இல்லை எதுவும் தவறாக இருக்குமோ, ஒன்றுமே பலன் நடக்கலையே நமக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதில் என்ன உண்மை இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அதாவது ஒவ்வொரு யட்சினிகளுக்கும் இப்படி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு உண்டு. அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? நான் ஒரு யட்சினியை வசியம் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கு உண்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில யட்சினிகளை நீங்கள் வசியம் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தவங்க கையால் உணவு வாங்கி சாப்பிடக்கூடாது. அது கட்டிய மனைவியாக இருந்தாலும் அடுத்தவங்க கையால் உணவு வாங்கி சாப்பிடக்கூடாது. நீங்களே சாப்பிடக்கூடிய ஒரு நிலை இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் அடுத்தவங்க கையால் வாங்கினீங்க அப்படின்னா எல்லாத்தையும் இழந்து தூக்கி நீங்களே சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு அளவு செல்வம் எல்லாத்தையும் இழந்து குடும்பத்தெல்லாம் இழந்து கொண்டு போய் ஓரங்கட்டி உட்கார வச்சிடும்.
சரிங்களா? அதுலேயே வந்து வெக்ஸாகி என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு இழந்துருவாங்க. ப்ரொசீஜர் இருக்குது. இந்த எச்சினி விஷயம்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது. இன்னும் ஒரு சில தேவதைகள்லாம் பார்த்திங்கன்னா, நீங்கள் வசியம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உழைச்சும் சாப்பிடக்கூடாது, உழைச்சி சாப்பிடக்கூடாது. அதே போல் நீங்களே சமைச்சும் சாப்பிடக்கூடாது. தானமாக மட்டும்தான் வாங்கி சாப்பிடணும். இந்த பிச்சை எடுக்கிறோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தானமாக மட்டுமே வாங்கி சாப்பிடணும். அவங்க போய் இப்போ உழைச்சோ இல்லை தானாக சோறு சமைச்சு சாப்பிட்டாங்கனாலோ அவங்களுக்கு அந்த சித்தும் பலன் அளிக்காமல் போயிடும். அது அவங்கள விட்டும் போயிடும். மேற்கொண்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். அதே போல் ஒரு சில அகோர தேவதைகள் இருக்குது. இந்த தேவதைகளை நம்ம உபாசனை எடுக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து சுத்தபத்தமாக இருக்கவே கூடாது. சுத்தபத்தம்னா குளித்து மேக்கப் போடுறது, குளிக்கிறது, தலைமுடி வெட்டிக்கிறது, நகம் வெட்டுறது, இந்த மாதிரியான எந்த விஷயமே பண்ண முடியாது. சரிங்களா? அதெல்லாம் பண்ணோம்னா நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இல்லை அப்படின்னா நம்மளை அந்த நிலைமைக்கே கொண்டு போயிடும். சரிங்களா? ஒரு சில மாந்திரியர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து போடுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அழுக்கு ட்ரெஸ்ஸு, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸுன்னு போட்டு தலைமுடி கூட சீவ மாட்டாங்க. அப்படியே சட்டை பிடிச்சி போய் கிடக்கும். குளிக்காமல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அவசரப்பட்டு சில பேர் தெரிஞ்சே எடுத்துருவாங்க. சில பேர் ஏன்னா பல சித்துகள் கிடைக்கும், தெரிஞ்சு எடுத்துருவாங்க. சில பேர் அதை வந்து அவசரப்பட்டு தெரியாமல் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு பின்னாடி அவஸ்தைப்படுவாங்க. அதுலேருந்து மீண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை எடுத்த பிறகு. சரிங்களா? இது மாதிரி ஒவ்வொரு தெய்வ தேவதைகளுக்குமே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது உபாசனை எடுத்து முடித்த பிறகு நாம் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறாம உபாசனைகளில் வந்து பெரும்பாலும் இறங்கிடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு எச்சினின்னு வச்சுக்கிறோம். ஒரு எச்சினியோட உபாசனை எடுக்கிறீங்க அப்படின்னா 90% சித்தியாகும் போது உங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும் சுற்றி. சரிங்களா? இது இயற்கை. ஒரு 100% ஆயிடுச்சு அப்படின்னா, அதுக்கடுத்து கொஞ்ச நாளில் ஒரு 100% ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அந்த நிலை அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களை அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயத்தில் கொண்டு போய் விட்டுரும்.
நீங்கள் அதை வச்சே கண்டுபிடிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம இப்படி இருந்தால் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத, புரியுதுங்களா? அந்த எச்சினிக்கு நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாந்திரிக விஷயங்கள். சரிங்களா? எல்லாருமே மாந்திரிக விஷயங்கள் பண்ணுறாங்க, தாந்திரிகம் பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க தாந்திரிக வேலைகளை கையாளுறாங்க. சரிங்களா? ஆனால் எல்லாத்துக்குமே நேர காலம்ங்கிறது உண்டு. சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட வரக்கூடியவங்க எல்லார்ட்டையுமே நான் ஓப்பனாகவே சொல்லிடுவேன். இப்போ செய்வினை வைக்க போகிறோம் அப்படின்னா இந்த நேரத்தில் தான் செய்வினை வேலை செய்யும், இந்த நேரத்தில் செய்வினை வேலை செய்யாது அப்படி. அதே போல் தான் வசியமும். சரிங்களா? அதாவது இந்த பூமி முழுக்குமே நவக்கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அதே போல் ஒவ்வொரு மனுஷங்களுமே நவக்கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. சரிங்களா? அந்த ஜாதகம் இதெல்லாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி ஒவ்வொரு மனிதர்களும் நவக்கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. அப்போ அந்த செய்வினை நம்ம செய்யும்போது அதற்கு உண்டான கெடுபலன்களை தரக்கூடிய அந்த கிரகத்துடைய கட்டுப்பாட்டில் அந்த மனுஷன் இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு அப்பையில் அது வேலை செய்யும். புரியுதுங்களா? நல்ல விஷயத்தை தரக்கூடிய ஒரு கிரகத்துடைய கட்டுப்பாட்டில் அந்த மனுஷன் இருக்கிறான் அப்படின்னா அவங்க மேலே செய்வினை பிரயோகம் பண்ணும்போது அவ்வளோ எளிதில் வேலை செய்யாது. வேலை செய்யும்னா அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சரிங்களா? அப்போ நீங்கள் நினைக்கலாம், கிரகங்களை மீறி நம்மளால் மாந்திரியத்தில் எதையும் பண்ணிட முடியாதா அப்படின்னு. சித்தர்களும் அதற்குண்டான வழிமுறையை சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய களிமாமுனியும் அதற்குண்டான வழிமுறையை சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து செல்வத்தை தரக்கூடிய விஷயங்களை நான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு என்னுடைய நேரம் எனக்கு செல்வத்தை தரக்கூடியதாக இல்லை. நான் ஜாதகத்தை பார்க்குறேன், என்னுடைய நேரம் செல்வத்தை தரக்கூடியதாக இல்லை, ஆனால் எனக்கு செல்வம் வந்து சேரணும் அப்படின்னு பண்ணும்போது குரு, சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய சக்கராக்களை வைப்ரேஷனை பெறக்கூடிய சக்கரா, அதாவது எந்திரம், இதை நாம் ஒரு சில குறிப்பிட்ட பூஜை முறையில் நம்ம அதை பிரயோகம் பண்ணி நாம் இப்போ வச்சுருக்கோம். இப்போ நான் வச்சுக்கிட்டேன். சரிங்களா? சுக்கிரன், குரு இது மாதிரி யோகம், அதிர்ஷ்டம், செல்வம் இந்த மாதிரியான தரக்கூடிய கிரகங்களுடைய சக்கரங்களை எழுதி நான் வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த சக்கரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கிரகங்களுடைய வைப்ரேஷனை இழுக்கும். சரிங்களா? இந்த சக்கராக்கள் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த கிரகங்களுடைய வைப்ரேஷனை இழுக்கும். அப்போ தன்னால் நம்ம மேலே அந்த வைப்ரேஷன் படும். அப்போ நமக்கு வந்து நெகட்டிவான விஷயங்கள் நடக்கணும்னு இது இருந்தாலும் அதில் இந்த கிரகங்களோட சக்கரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அந்த கிரகங்களுடைய பார்வை நம்ம மேலே விழும். அப்போ நல்ல விஷயமும் அந்த கெடுதல்களுக்குள்ள நல்ல விஷயமும் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? சித்தர்கள் வந்து இதையும் தாண்டி ஒருபடியாக கிரகங்களையே கட்டுவாங்க. சரிங்களா? அவங்க அதை பண்ணியிருக்காங்க, பண்ணதாக புராணங்களில் வரலாறுகளும் சொல்லப்பட்டிருக்கு. காளிமாமுனி பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அனுபவ ரீதியாக ஏகப்பட்ட மாந்திரிக விஷயங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.